இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
கிரேக்க பெருநாட்டில் ஒரு அழகிய சின்னஞ்சிறு கிராமம் இருந்தது. அந்த ஊரிலே படிப்பறிவில்லாது, தந்தை தாய் சொல்லுகிற சொற்களை கேளாது தான் தோன்றித்தனமாக வளர்ந்த இளைஞன் ஒருவன் இருந்தான். உழைக்க மறுத்தான். யாரிடமும் சென்று அவர்களுக்கு கீழே வேலை பார்ப்பதில் அவனுக்கு விருப்பமில்லை. தவறான முறைகளில் பொருளீட்டி வாழ்ந்து விடலாம் என்கிற ஒரு பொய்யான நம்பிக்கையோடு அவன் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டு வருகிறான். கையில் காசில்லை, வயிற்றில் பசி. என்ன செய்வது என்று யோசித்தவன் இருள் சூழ்ந்து வருகிற நேரத்தில் தன்னுடைய மளிகை கடையை கட்டிக்கொண்டு வீட்டுக்கு போகிற ஒரு கடைக்காரரை பார்த்துவிட்டு அவர் அப்பால் போனதற்கு பிறகு மெல்ல தட்டி பிரித்து உள்ளுக்குள்ளே அவர் வியாபாரம் செய்வதற்கு வைத்திருந்த வெங்காயத்தில் ஒரு மணங்கு வெங்காயத்தை திருடி தன்னுடைய மேல்துண்டில் கட்டிக்கொண்டு இவன் புறப்பட அதை பார்த்து விட்டவர்கள் அவனை பிடித்து கொண்டு போய் ஊர் சபையார் முன்னே நிறுத்தினார்கள். அதற்குள் கடைக்காரன் விழித்து கொண்டு ஊர் சபைக்கு வந்து சேர்ந்தான். இவன் கையில் வெங்காயத்தோடு இப்பொழுது மாட்டிக்கொண்டிருக்கிறான். விசாரணை நடந்தது. அடுத்தடுத்து அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் இவன் விடை சொன்னான். நீ திருடியது உண்மைதானே என்ற பொழுது வேறு வழியில்லாமல் ஆம் என்றான். என்ன தண்டனை என்று ஊரார்கள் சொல்வார்கள், அதற்கு தகுந்தாற்போல் அந்த தண்டனை அவனுக்கு தரப்படும் என்பது அந்த ஊரினுடைய சட்டம். எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்துவிட்டு நாட்டாண்மைக்காரர், வெங்காயம் திருடிய உனக்கு மூன்று தண்டனை தருகிறேன். ஏதேனும் ஒரு தண்டனை நீ இளைஞனாக இருக்கிற காரணத்தால் நீனே தீர்மானித்துக் கொள் என்று சொன்னார். சொல்லுங்கள் என்று இவன் பவ்யமாக நின்றான். இந்த ஒரு கிலோ வெங்காயத்தையும் நீயே தின்று தீர்க்க வேண்டும், இது முதல் தண்டனை. ஒருவேளை உனக்கு அது முடியாது என்று தோன்றினால் எட்டு சாட்டை அடிகள் நீ வாங்கிக் கொள்ள வேண்டும். ஒருவேளை உனக்கு உடல் வலிக்கும் என்று நீ கருதினால் ஐந்து பவுன் அபராதம் கட்ட வேண்டும். இந்த மூன்றில் ஒன்றை நீனே தீர்மானித்துக்கொள் என்று சொன்னதும் முட்டாளாக அவன் இருந்த காரணத்தால் எப்படி இதை முடிவெடுப்பது என்று தெரியாது நினைத்து பார்த்தான். அஞ்சு பவுனுக்கு எங்கே போவது? சாட்டை அடிபட்டால் உடம்பு தாங்குமா? வெங்காயத்தை வேண்டுமானால் முயன்று தின்று பார்க்கலாம் என்று உரித்து தின்ன ஆரம்பித்தான். பாதி தின்பதற்குள் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுக்க, நாக்கிலிருந்து தண்ணீர் சொட்ட முடியாது என்று தீர்மானித்து இது வேண்டாம் என்றான். அப்படியானால் நான் சாட்டை அடி வாங்கிக் கொள்ளுகிறேன் என்றானாம். சாட்டை எடுத்து வந்து அடிப்பதற்காக எட்டு அடியில் நாலடி வாங்கினான். அதற்கு மேல் வாங்க முடியவில்லை. தாங்காமல் அலறிவிட்டு வேண்டாம் வேண்டாம் விட்டு விடுங்கள் என்று சொன்னான். கடைசியாக வீட்டுக்கு போய் தந்தை காலில் விழுந்து, நான் இப்படி மாட்டிக்கொண்டேன், நீங்கள் ஐந்து பவுன் கொடுத்து என்னை மீட்டெடுங்கள் என்று சொன்னதும் அவர்கள் பிள்ளை மேல் இருக்கிற பரிவால் கஷ்டப்பட்டு அந்த பொன்னை கொண்டு வந்து கொடுத்து அவனை மீட்டெடுத்து கொண்டு போனார்கள் என்று ஒரு கதை. என்ன தெரிகிறது? முட்டாள்களாக இருக்கிறவர்கள் தங்களுக்குரிய தண்டனைகளை தாங்களே அதிகப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். அறிவாளிகளாக இருக்கிறவர்கள் அறிவுபூர்வமாக அதிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ளுகிறார்கள். தீர யோசித்திருந்தால் தங்க காசுகளை கொடுத்து விட்டால் ஒரு தண்டனையோடு முடிந்திருக்கும். சாட்டையடியாவது முழுவதும் பெற்றுக் கொண்டிருந்தால் ஒன்றோடு முடிந்திருக்கும். மூன்று தண்டனைகளையும் ஏற்றுக்கொண்ட முட்டாள்தனம்தான் அவனுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. எனவே சிக்கலான நேரங்களில் கூர்மையான அறிவோடு சிந்தித்து நாம் நமக்கு வருகிற துன்பங்களில் குறைந்த துன்பங்கள் மட்டுமே நம்மை வந்து தாக்குவது போல் பரிகரித்துக் கொள்ளுவது வேண்டும் என்பதை சொல்லாமல் சொல்லிற்று இந்த அழகான சிறுகதை.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.